என்னுடைய இனிய மாலை வணக்கம். நம்மளுடைய இந்த ஆண்டு நாடாளுமன்றத்திற்கான ஒரு சிறப்பு திருப்புமுனையாக சேலத்துல ஒரு எழுச்சியான மாநாடு, the youth wing icon of India அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உதயண்ணா அவர்கள் இளைஞரணி இரண்டாம் மாநில மாநாடு ஒரு வெற்றிகரமான மாபெரும் வெற்றி பெற்ற ஒரு மாநாடாக நிகழ்த்தி இருந்தாங்க. அதற்கு அந்த தீர்மானங்கள் தான் முக்கியமான காரணம். மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட இருபத்தி ஐந்து தீர்மானங்கள் நம்மளுடைய கழகத்தை வலுப்படுத்தக்கூடிய தீர்மானங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு அரசியல் கட்சிக்கான தீர்மானம் மட்டும் கிடையாது. நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திற்குமான தீர்மானம். இன்னும் மேற்படி சொன்னா ஜம்மு காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களின் உரிமையை மீட்கக்கூடிய மாநாடாக அந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் ஒன்னொன்னும் அப்படி ஒரு கணீர் குரலை அங்க டெல்லியில போய் சமிட்டி அடியாக அவர்களுடைய நெத்தியில் அடித்த தீர்மானங்களாக இருந்தது. அப்படியான தீர்மானத்தின் ஒன்று பாத்தீங்க அப்படின்னா அந்த மாநாட்டை நடத்த அனுமதித்த தலைவர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தது ஒன்றும் தான் அவர்களுடைய ஒரு சுயநலமான ஒரு தீர்மானம்னு சொல்லணும். தீர்மானம் இரண்டு பாத்தீங்க அப்படின்னா எல்லோருக்குமான எல்லாம் அப்படிங்கிற திட்டத்தின் மூலம் இளைஞர் அணி, திமுக கட்சியின் இளைஞர் அணி என்ன செயல்படுவாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அரசின் ஒரு திட்டம் போய் சேர்வதற்காக அவங்க வந்து இளைஞர் அணி செயல்படுவாங்க அப்படின்னு உறுதி எடுத்துக்கொண்ட தீர்மானம் இரண்டு. தீர்மானம் மூன்று, தமிழ்நாட்டில் கட்டணமில்லா பேருந்து என்ற ஒரு சிறப்பு வாய்ந்த திட்டம் அறிவிச்சிருந்தாங்க. மற்ற மாநிலத்துல இருந்து இங்க வந்து எப்படி இதெல்லாம் நீங்க இந்த திட்டத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றீங்க அப்படின்னு பார்த்துட்டு போகக்கூடிய அளவுக்கான தீர்மானம் இது. யாரோ போறாங்க, நாம வந்து அந்த இலவச பேருந்தை நம்ம பயன்படுத்துறது இல்ல அப்படிங்கிறதையும் தாண்டி கடந்த டிசம்பர் வரைக்கும் பாத்தீங்க திமுக ஆட்சி அமைத்த இந்த இரண்டரை ஆண்டு காலத்துல நானூத்தி நாற்பத்தி மூணு கோடி நானூத்தி நாற்பத்தி மூணு கோடி முறை பெண்கள், திருநங்கை மற்றும் மாற்றுத்திறனாளிகள் அவர்களுடைய அவங்க கூட போகின்ற துணை இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் சேர்த்து கட்டணம் இல்லா பேருந்து அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க. ஏதோ ஏதோ பீச்சுக்கு போயிட்டு பார்க்குக்கு போயிட்டு அப்படியே ஹாயா வாக்கிங் போயிட்டு வர மாதிரியா அந்த பேருந்து கட்டணம் இல்லாத அந்த திட்டத்தை பயன்படுத்தினாங்க.
ஒவ்வொரு முறையும் பெண்கள் அவங்களுடைய மாத ஊதியம் அவங்களுடைய போக்குவரத்துக்கு செலவாயிடுது அப்படிங்கிற அந்த முறையை, அந்த பயத்தை, அவங்களுக்கு அந்த ஊதியத்தை முழுக்க முழுக்க சேமிப்பு தொகையாக கொண்டு வரும் வண்ணம் பெண்கள் அந்த போக்குவரத்தை பயன்படுத்தினாங்க. வேலைக்கு போக ஆரம்பிச்சாங்க, வணிகம் செய்ய ஆரம்பிச்சாங்க, படிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படியான, அதாவது தலைவர் திமுக தலைவர் அவர்கள் மார்ச் எட்டு மகளிர் தினத்தன்னைக்கு ஒரு அறிவிப்பு கொடுக்கிறாரு. மகளிர் தினத்துக்கு எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதையெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டின் அச்சமும் நாணமும் அற்ற பெண்களை தமிழ்நாட்டின் கண்கள் என்று அறிவித்தார். அப்படியான வாழ்த்து என்ன அப்படின்னா, பெண்களின் கையில தான் இந்த தமிழ்நாட்டின் வளர்ச்சி இருக்கு அப்படிங்கிறதின் வெளிப்பாடுதான் அது. நம்ம எதுக்கும் அஞ்ச வேண்டாம். நம்மளுடைய படிப்பை நம்ம கொண்டு வருவோம். வீட்டை விட்டு வெளியில வாங்க, உங்களுக்கு போக்குவரத்துக்கு தான் செலவுக்கு தான் வந்து உங்களுக்கு இடைஞ்சலா இருக்கா, அதையும் நான் கொடுத்துட்றேன். படிக்கிறதுக்கு உங்களுக்கு இலவசமா என்ன வேணும் நான் செஞ்சு தரேன், வெளியில வாங்க அப்படின்னு நம்மளை கூப்பிடுறதுக்கான ஒவ்வொரு திட்டமும் பாத்தீங்கன்னா நம்மளுடைய சுயமரியாதையை எந்த எள்ளளவும் குறையாத அளவுக்கு அந்த திட்டத்தின் பெயர்ல இருந்தது. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா தீர்மானம் நாலு, கலைஞரின் மகளிர் உரிமை திட்டம். வீட்டில் இருக்க பெண்கள்லாம் இருபத்தி நாலு மணி நேரமும் எனி டைம் ஜாப், ஒரு டாக்டர் மாதிரி எமர்ஜென்சினா கூப்பிடுவாங்கல்ல டாக்டர், ஆனா அவங்களுக்கு ஃபீஸ் பே பண்ணுவோம். இங்க எல்லாரும் அவங்க அவங்க மனைவிக்கு வந்து பேமெண்ட் கொடுத்துட்டு இருக்கீங்களா? இல்ல. அப்போ அந்த வீட்டுல வேலை செய்யக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செய்யக்கூடிய அந்த பெண்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக எங்க அப்பா வீட்டில இருந்து எங்க அண்ணன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு கொடுத்ததுங்க உரிமை தொகை, எங்களுக்காக கொடுத்தது. தீர்மானம் ஐந்து பாத்தீங்க அப்படின்னா அதுவும் தீர்மானம், அந்த தீர்மானமும் எங்களுக்கான தீர்மானம் தான். காலை சிற்றுண்டி நாங்களா போய் சாப்பிட்றோம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். எங்களுடைய பிள்ளைங்க தாங்க போய் சாப்பிட்றாங்க. காலையில கூலி வேலைக்கு போகின்ற தாய்மார்கள் எந்திரிச்சிருக்காத அந்த குழந்தைங்க மத்தியானம் மதிய உணவுக்காக காத்திருக்கிறது இருப்பாங்க அப்படின்னு ஒரு எண்ணம் உள்ள தாய்மார்களுக்கு இருக்கும் இல்லையா? அதையெல்லாம் உடைக்கும் வண்ணம் காலை சிற்றுண்டி அறிமுகப்படுத்தி முப்பத்தி ஓராயிரம் பள்ளிகள்ல அறிமுகப்படுத்தி பதினேழு லட்சம் பேர் அந்த பிஞ்சு குழந்தைகள் அதை பயன்படுத்துறாங்க. இதன் மூலமாக ஒரு நாளுக்கு ஒரு குழந்தைக்கு கிடைக்க வேண்டிய காலை சிற்றுண்டி, மதிய உணவு, இதன் மூலமாக அந்த குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா சத்துக்களும் அவங்களுக்கு போய் சேருது. இதே மாதிரி தான் ஆறாவது தீர்மானம், நான் முதல்வன், இதோட முடிச்சுக்கிறேன். நான் முதல்வன் மற்றும் புதுமை பெண் திட்டம், அதாவது கல்விக்கான வளர்ச்சி. ஒரு மாநிலத்துல இருக்கக்கூடிய இளைஞர்கள், இதுலயும் பெரும்பாலான இந்த புதுமை பெண் திட்டம் பெண்களுக்கு மட்டும்தான். இது எல்லா திட்டங்களும் பாத்தீங்க அப்படின்னா பெண்களுக்கான திட்டம் தான். அதுல நான் முதல்வன்ல இருபாலரும் மாணவன் மாணவி இருவரும் இருக்காங்க. அதுல நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக கல்லூரியில படிக்கக்கூடிய எட்டு லட்சம் பொறியியல் கல்லூரி மாணவர்கள், பதினேழரை லட்சம் கலை அறிவி கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவர்கள், ரெண்டு லட்சம் பாலிடெக்னிக்ல படிக்கக்கூடிய மாணவர்கள், அறுபத்தி நாலு லட்சம் ஓராண்டு தொழிற்பயிற்சி பெறக்கூடிய மாணவர்கள்னு கூட்டி பாருங்க. இருபத்தி ஏழு லட்சம் மாணவர்கள் இந்த நான் முதல்வன் திட்டம் மூலமாக தங்களுடைய திறமையை மேம்படுத்தி இருக்கின்றார்கள். கடந்த ஓராண்டு இந்த நான் முதல்வன்ங்கிற திட்டத்தின் மூலமாக இந்த ஆண்டு ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் மாணவர்கள் பணியமர்த்தப்பட்டிருக்காங்க. மோடி சொன்ன டீ கடையிலையும் பக்கோடாவுமா போடுறாங்க எங்க பிள்ளைங்க. பெரும் கம்பெனிகளான சிடிஎஸ், ஃபாக்ஸ், பென்டோகிரான், போச் போன்ற பெரும் நிறுவனங்கள்ல ரெண்டு லட்சத்துல இருந்து ஆண்டு வருமானம் இருபத்தி ஐந்து லட்சம் வரை பெறக்கூடிய ஒரு பெரிய ஊதியத்தை ஈர்க்கக்கூடிய அறிவு சார்ந்த மாணவர்களாக கல்லூரியிலிருந்து வெளியில வரப்ப என் மாணவ பிஞ்சுகள் அதற்கான தயார் நிலையில வராங்க, அவங்களுடைய திறமையை மேம்படுத்தி கொண்டு. இதே மாதிரி தான் புதுமை பெண் திட்டம். புதுமை பெண் திட்டம் அப்படிங்கிறது அரசு பள்ளியில படிச்ச மாணவிகளுக்கு மட்டும் கொடுக்கிற திட்டம். இதை பல பேர் பல விமர்சனங்களாக சொன்னாங்க. தாலிக்கு தங்கத்தை நிறுத்திட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் தராங்க அப்படின்னு. ஏளனம் செய்யறவங்க ஏளனம் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனா எங்க நாட்டுல, தமிழ்நாட்டுல தாய்மார்கள் தங்களுடைய தாலி குண்டுமணியையும் வித்து படிக்கக்கூடிய அளவுக்கு கல்லூரியின் கல்வியின் முக்கியத்துவத்தை அறிந்தவர்கள். அப்படி இருக்கும் பொழுது அந்த ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறதுனால வீட்டுல பொருளாதாரத்தின் நெருக்கடியில பிழிஞ்சு அந்த பிள்ளைங்க கல்லூரிகளுக்கு போக முடியாத அந்த சூழ்நிலையில இப்போ இந்த திட்டம் மூலமாக மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் மூணு வருஷத்துக்கு மட்டும் அப்படின்னு ஏதாவது கண்டிஷன் போட்டிருக்காங்களா? நீ யூஜி படி, பிஜி படி, டாக்டர் படி, இன்ஜினியர் படி, பிஎட் படி, பிஹெச்டி படி, எட்டு வருஷம் படி, எத்தனை வருஷம் படிச்சேனாலும் நீ மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் நீ வாங்கலாம். படிச்சு முடிக்கிற வரைக்கும் நீ வாங்க முடியும். ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் பெண் சிசு கொலை இருந்தது.
ஆனா இப்போ மகள்களை பெற்ற தகப்பனுக்கு தான் தெரியும் முத்தத்தில் காமம் இல்லைன்னு சொல்ற அளவுக்கு ஒவ்வொரு தந்தையின் உள்ளத்திலையும் பெண்கள் அவ்வளோ வலிமையாக மாறி இருக்காங்க. பெண் பிள்ளைகள் மீது, பெண்கள் மீது இவ்வளவு அன்பை கூடி இருக்கு அப்படின்னா இதுக்கு முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த சிறப்பு வாய்ந்த கல்விக்கான, வேலை வாய்ப்புக்கான, பெண்களுக்கான திட்டம் என்று சிறு பகுதியை மட்டும் இந்த இடத்தில் கூறிக்கொண்டு இந்த திண்டுக்கல் மாவட்டத்தின் நாடாளுமன்ற தொகுதி பார்வையாளர்கள் அனைவரும் சார்பாக மாபெரும் வெற்றியை இந்த நாடாளுமன்ற தேர்தல் ஈட்டி கொடுப்போம் என்று கூறி நாற்பதும் நமதே நாடும் நமதே என்று வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன்.